வணக்கம். தற்பொழுது கிழக்கு மாகாணத்தில் மூன்று நாட்களாக ஒரு பாரிய இனப்பிரச்சனை என்று கூறிக்கொண்டு ஒரு விடயம் நடந்து கொண்டு இருக்கின்றன. அதை பற்றி பலவாறும் பல அரசியல்வாதிகள் பல செய்திகளையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பிரதி அதாவது பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர உட்பட அக்கட்சியில் உள்ள அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் உடன் பதவி விலக வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணியான எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலே இந்த பதிவினை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தமிழ் மக்கள் சக்தி அரசின் பேரினவாத சக்தியின் அழுத்தங்களுக்கு கோழைத்தனமாக அடிபணிவதை இலங்கை தமிழரசு கட்சி கேவலமாக காண்கின்றது என்றும், நேற்றிரவு அமைச்சரின் கட்டளையின்படி திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட புத்த சிலை காவல்துறையினரால் அகற்றப்பட்ட போது அரசாங்கம் இனவாத எண்ணம் இல்லாமல் சரியாக நடந்து கொள்கின்றது என்று சிலர் கூறியும் இருக்கின்றார்கள். ஆனால் அப்படியல்ல. சில மணி நேரத்துக்குள்ளேயே அமைச்சர் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருந்தார் அவரது ஆதங்கத்தினை. பாதுகாப்புக்காகவே சிலர் அதாவது பாதுகாப்புக்காகவே சிலை அகற்றப்பட்டதாகவும் அது மீள நிறுவப்படும் என்று வெட்கம் இல்லாமல் அறிவித்த போதே சகல மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுவார்கள் என்ற வாக்குறுதி காற்றில் பறக்கவிடப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசு முன்னைய அரசுகளைப் போலவே ஒரு இனவாத சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பதை இங்கு உறுதிப்படுத்தியும் இருக்கின்றது. இந்த கட்சியைச் சேர்ந்த திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா உட்பட அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் இதில் குறிப்பிட்டும் இருக்கின்றார். அனுர தமிழரசு கட்சிக்கும் இடையே வியாழக்கிழமையன்று ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெறுவதாக இங்கு குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினருக்கும் இடையில் நாளை மறுதினமான வியாழக்கிழமை பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் நேரடி பேச்சுவார்த்தையொன்று நடைபெற இருப்பதாகவும் இங்கு குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. தம்முடன் பேச்சுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறும் தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதம் அடிப்படையிலே இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் ஏற்பாடும் செய்யப்பட்டு இருக்கின்றது. சந்திப்புக்கான தினத்தையும் நேரத்தையும் ஜனாதிபதி செயலகம் இன்று தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஏ எம் சுமந்திரனை தொடர்பு கொண்டு அறிவித்துள்ளது. தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் தலைவர் பொதுச் செயலாளரோடு கட்சியின் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாளை மறுதினம் நடைபெற இருக்கும் சந்திப்பில் கலந்து கொள்ளவும் இருக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் போது இனப்பிரச்சினைக்கு தீர்வு கேட்டும் மாகாண சபை தேர்தல் குறித்தும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தல் மற்றும் திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு வரும் பௌத்த வணக்கஸ்தலம் மற்றும் அங்கு கட்டாயப்படுத்தி வைக்கப்பட்ட புத்த சிலை மற்றும் பலவாறான விடயங்கள் கலந்துரையாட போவதாக இங்கு அவர்கள் தெரிவித்தும் இருக்கின்றார்கள். இது தொடர்பாக அதாவது திருகோணமலையில் நடந்த புத்த சிலை வைத்ததை குறித்து தென்னிலங்கையில் இயக்குனர் ஒருவரும் அவர் கருத்துக்களை வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். கடந்த காலங்களில் இனவாத ரீதியாக செயற்பட்ட ஆட்சியாளர்களான ராஜபக்ச, ரணில் ஆகியோரின் பாதையிலே இந்த anura kumara dissanayake நீங்களும் பயணிக்கின்றீர்களா என தென்னிந்திய பிரபல இயக்குனரும் தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவனருமான கௌதமன் இங்கு கேள்வியும் எழுப்பியிருக்கின்றார். இது தொடர்பில் அறிக்கையொன்று வெளியிட்ட அவர் இது தொடர்பில் அவர் குறிப்பிட்டதாவது, நீங்கள் இனவாதமற்ற ஒருவர் என நம்பி உங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு தமிழர்கள் பெரிய ஒரு வாக்குகளை அளித்து கடந்த பொது தேர்தலில் நாங்கள் காணாத ஒரு வெற்றியை அவர்கள் கொடுத்திருந்தார்கள். இருப்பினும் அன்றைய தினம் திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவத்தை பார்க்கும் பொழுது கடந்த கால ஆட்சியாளர்களின் வாயிலாகவே இந்த அனுரகுமார திசாநாயக்கவும் கசப்பான கேள்வி எழுப்புகின்றது. நேற்றைய தினம் தமிழர்களின் தலைநகரான திருகோணமலை மண்ணில் புத்த சிலையை அகற்றுமாறு கோரி மக்கள் எதிர்ப்பு வெளியிட்ட போது அங்கு பதற்ற நிலை ஏற்பட்ட நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அந்த புத்த சிலையை அங்கிருந்து எடுத்துச் செல்லுமாறு கூறிய போது நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். இருப்பினும் இந்த மகிழ்ச்சி சில நேரமே என்பது வேடிக்கையான வேதனையாக உள்ளது. சட்டவிரோத புத்த சிலையை அகற்ற சொல்லியது உங்கள் அரசாங்கமே, மீளவும் அங்கே அந்த சிலையை வைக்குமாறு கூறியதும் இந்த அரசாங்கமே. அப்படியானால் உங்கள் கட்சி மீது எங்கள் மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை வீண் போனதா? அது மட்டுமன்றி மக்களின் நாயகன் என உங்களை போற்றிய மக்களின் கனவு மண்ணோடு மண்ணானதா? ஈழ தேசத்தில் பூர்வீகமாக வாழும் தமிழ் மக்களின் நெஞ்சங்கள் தொடர்ந்தும் வெந்தலிலே காணப்பட்டு வருகின்றது. அடித்தவன் தொடர்ந்து அடிக்கும் போது ஏற்படுகின்ற வலியை விட அணைப்பது போல் அணைத்து விட்டு அதே கரங்களால் அடிக்கின்ற வலி என்பது சொல்லில் அடங்காத பெரும் வலி. இலங்கையில் ஜனாதிபதியாக இருக்கின்ற தாங்கள் இதனை உணரவில்லையா? எமது தொப்புள் கொடி உறவுகளின் உணர்வுகளை புரிந்து ஒரு ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்துள்ளார் என தமிழகத்தில் இருந்த நாங்கள் சற்று ஆறுதல் அடைந்து கொஞ்சம் நிம்மதியாக மூச்சு விட்டோம். ஒரு இரவு தூங்கி காலையில் எழும்போது அந்த நிம்மதி மண்ணோடு மண்ணாகும் வகையில் இச்செய்தி எங்கள் செவிகளுக்கு கிடைத்த போது இந்த சோக கதையை இனி நாங்கள் யாரிடம் சொல்லி எழ, உங்கள் மீது நாங்கள் வைத்த நம்பிக்கை நோவதா என்று அவர் பலவாறான விடயங்களை கேட்டும் இருக்கின்றார். அதைவிட உங்கள் நம்பி வாக்களித்த எங்கள் மக்களை நோவதா, இதனை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என தயவு செய்து நீங்களே கூறுங்கள் என்று அவர் கேள்வியும் எழுப்பியிருக்கின்றார். இனியும் எதுவும் கேட்க போவதில்லை. அந்த புத்த சிலை விவகாரங்களுக்கு தமிழ் மக்களின் விருப்பப்படியான தீர்வு கொடுங்கள். இந்த சிலையை அகற்றுமாறு உத்தரவிடுங்கள். உங்கள் அரசியலில் அறத்தை காப்பாற்றுங்கள். அதன் மூலம் புண்பட்ட எங்கள் நெஞ்சுகளை ஓரளவு ஆறுதல் அடைய முடியும் என அவர் அவரது ஆதங்கத்தை இங்கு வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். இதனை விட அம்பிட்டிய தேரர் ஒரு ஆவேசமான ஒரு உரையையும் நிகழ்த்தியிருக்கின்றார். அன்று போரின் போது புலிகளால் செய்ய முடியாதது இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நடப்பதாக அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்தும் இருக்கின்றார். திருகோணமலையில் சட்டவிரோதமாக நிறுவப்பட்டதாக கூறப்படும் பௌத்த மதஸ்தலத்தில் இருந்து புத்த சிலை அகற்றப்பட்டு குறித்து நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டும் இருக்கின்றார்.
அத்தோடு வடக்கு மற்றும் கிழக்கில் பௌத்த தர்மத்தை அழித்து ஈழத்தை நிறுவுவதன் மூலம் புலம்பெயர்ந்தோர் செய்ய விரும்புவதை செய்யும் ஒரு அரசாங்கம் தற்போது ஆட்சியில் இருப்பதாக தேரர் குற்றம் சாட்டி இருக்கின்றார். தர்ம இலட்சணையுடைய புத்த சிலையை காவல்துறையினர் அவ்வாறு எடுத்துச் சென்றதும் அம்பிட்டிய தேரருக்கோ அல்லது இந்த விகாரைக்கோ பிரச்சனை அல்ல என்று தெரிவித்த அவர், இது நாடு முழுவதும் பௌத்த மீதான தாக்குதல் என்று இங்கு குறிப்பிட்டும் இருக்கின்றார். இந்த நிலையில் அரசாங்கம் பௌத்த மதத்தை பாதுகாக்க உறுதிமொழி அளிக்கும் வரை இந்த அரசாங்க தலைவர்களையும் விகாரைகளுக்கு அழைத்து வந்து ஆசி பெற வேண்டாம் என சங்கத்தை உத்தரவு பிறப்பிக்குமாறு இந்த மகாநாயக்க தேரர் இங்கு வலியுறுத்தியும் இருக்கின்றார். அப்போது நாங்கள் புலிகள் தாக்கப்பட்டதாகவும் இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படையினரால் தாக்கப்படுவதாக அச்சமின்றி நாட்டில் அறிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன்படி இந்த பிரச்சனையை உடனடியாக நிறுத்தாவிட்டால் அவர்கள் வீதிக்கு இறங்கி போராட்டம் செய்வார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களது சிங்கள பௌத்த மதத்தை தமிழ்நாட்டிலும் அவர்கள் ஊடுருவ செய்கின்றார்கள். இது அவர்களுக்கு தவறில்லாமல் இருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்களின் எண்ணத்தை அவர்கள் மதிக்கவில்லை. அவர்களின் மதம் சமயம் என்றே அவர்கள் வாதாடி கொண்டிருக்கின்றார்கள். பார்க்கலாம் இது எவ்வாறு எப்படி நடக்கப் போகின்றது, இதன் முடிவு எவ்வாறு இருக்கப் போகின்றது என்று அடுத்த பதிவினூடாக சந்திக்கலாம்.